துண்டுச்சீட்டை பார்த்து ஒழுங்கா படிக்க தெரியாத தலைவரை வச்சுக்கிட்டு தகுதியை பத்தி எல்லாம் யாரு பேசுறதுன்னு வரமுறை இல்லாம போயிடுச்சு. ஆள்காட்டி வேலை பார்க்கறதுக்கு முந்திக்கிட்டு வாயை விட்டு இருக்கிறாரு அரியலூர் மந்திரி. ஏனுங்க அரியலூர் மந்திரி, இந்த தகுதி தகுதின்னு சொன்னீங்களே, அது எந்த அடிப்படையில எங்க சொல்றீங்க? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல சாதனைகளை படைச்சாருன்னு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை அறிஞர்களும் பாராட்டினா, இந்த திமுக அரசு அதானி கிட்ட லஞ்சம் வாங்கிடுச்சுன்னு அமெரிக்கா பத்திரிகை காரி துப்புதே, அந்த தகுதியை பத்தி பேசுனீங்களா? திகார் ஜெயில்ல உங்க தலைவருடைய தங்கை கம்பி என்னனாங்களே, அந்த தகுதியை பத்தி பேசுனீங்களா? ஊழல் பெருச்சாளி திமுக எதிர்கட்சி எல்லாம் ஊழலுக்கு அகராதி எழுதுனதே திமுக தான் சொல்லுதே, அந்த தகுதியை பத்தி பேசுறீங்களா? தகுதியை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குன்னு எங்களை பார்த்து தகுதி இருக்கான்னு கேக்குறீங்கன்னு தெரியல. ஊழல் செய்ததற்கு தகுதி இருக்குன்னு கேட்டா திமுகவிற்கு தகுதி இருக்கு. துண்டுச்சீட்டை பார்த்தும் கூட ஒழுங்கா பேச தெரியாத தகுதி இருக்கான்னு கேட்டா திமுகவிற்கு தகுதி இருக்கு. குடியரசு தினம் எது, சுதந்திர தினம் எதுன்னு சொல்ல தெரியாத ஒரு தலைவரை வச்சிருக்கிறதுக்கு ஒரு தகுதி இருக்குன்னா அந்த தகுதி திமுகவிற்கு இருக்குதுங்க. தமிழ்நாட்டை கூறு போட்டு விற்கிற தகுதி திமுகவுக்கு தான் இருக்கு. இந்த தகுதி எல்லாம் தான் உங்களுக்கு இருக்கு. எங்களுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உலக நாடுகளை பாராட்டிய தகுதி எங்கள் தலைவருக்கு இருக்கு. தமிழ்நாட்டிற்கென்று பல திட்டங்களை கொண்டு வந்து 6 இடஒதுக்கீடை பெற்று தந்த தகுதி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கு. எண்ணற்ற உயிர்களை பாதுகாத்த தகுதி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கு. எய்ட்ஸை ஒழிச்சது, போலியோ ஒழிச்சது, புற்றுநோயை ஒழிச்ச தகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கு. உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? தமிழ்நாட்டை ஒழிச்சது, தமிழர்களை ஒழிச்சது, தமிழர் உரிமையை ஒழிச்சது, சமூக நீதியை ஒழிச்சது, இதுதான் உங்க தகுதி.